Koo Koo T V.
ஒரு கிராமத்துல மோகன்னு பேர் கொண்ட ரொம்ப ஏழையான ஆளு இருந்தாரு. மோகன் கூட அவரோட வீட்டில் அவரோட மனைவி ஆஷா, அப்புறம் அவரோட அஞ்சு வயசு பொண்ணு மிதி இருந்தா. மோகன் ஒரு கூலி தொழிலாளி. அவர் நாள் முழுக்க ரொம்ப கஷ்டப்பட்டு தன்னோட குடும்பத்தை காப்பாத்தி வந்தாரு. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, ஆஷா அவளோட வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்பதான் மோகனோட நண்பன் ரமேஷ் பயந்து போய் ஆஷாவை பார்க்க வந்தான். என்ன விஷயம் ரமேஷ், ஏன் நீ பார்க்க ரொம்ப பயந்த மாதிரி இருக்க? எதுவும் பிரச்சனை இல்லையே?
உங்களுக்கு இது நல்ல செய்தி இல்லை ஆஷா மேடம்.
நீ என்ன சொல்ற? என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லு, எனக்கு மனசுலாம் படபடன்னு இருக்கு.
நானும் மோகனும் கிராமத்து ஜமீன்தாரோட வீட்டில் கூலி வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு படிக்கட்டில் மோகனோட கால் தடுக்கிடுச்சு. அப்புறம் அவன் தலையில் கல்லை வச்சுக்கிட்டே கீழே விழுந்துட்டான்.
ரமேஷ் சொன்னதை கேட்டதும் அழுதுகிட்டே ஆஷா சொன்னா, அவருக்கு எதுவும் ஆகலையே, அவர் நல்லதானே இருக்காரு?
ஜமீன்தார் உடனே மோகனை டாக்டர்கிட்ட கொண்டு போய் அட்மிட் பண்ணிட்டாரு. ஆனால் டாக்டர் என்ன சொன்னாருன்னா, மோகனோட கால்களில் ரொம்ப பயங்கரமாக அடிபட்டிருக்கான், நீங்கள் இப்போவே உடனே என் கூட சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க.
ஐயோ, இது என்ன கொடுமை! இனிமே என் குடும்பத்தை யாரு பார்த்துப்பாங்க? எப்படி இந்த குடும்பத்தை நடத்துறது? என்கிட்ட கையில சுத்தமா காசு கூட இல்லையே. ஹாஸ்பிட்டல் அவருக்கு எப்படி நான் பில்லு கட்டுவேன்? நான் என்ன பண்ணுவேன்?
நீங்கள் கவலைப்படாதீங்க, ஹாஸ்பிட்டலோட மொத்த பில்லையும் ஜமீன்தார் பார்த்துக்குவாரு. நீங்கள் இப்போவே உடனே என் கூட ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் வாங்க.
ஆஷா ரமேஷ் கூட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டா. சில நாட்களுக்கு அப்புறம் மோகன் ஊன்றுகோலை எடுத்துக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு வந்தாரு. அப்புறம் அவர் தன்னோட மனைவி குழந்தைய பார்த்து அழ ஆரம்பிச்சாரு.
நீ ரொம்பவே பாவம் ஆஷா. உனக்கு எப்போ என் கூட கல்யாணம் நடந்துச்சோ அப்போலேருந்து என்னால் உனக்கு கொஞ்சம் கூட சந்தோஷம் தர முடியல. ஆனால் இப்போ நம்ம வாழ்க்கையோட சந்தோஷமும் ஒரேடியாக முடிஞ்சு போச்சு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நீங்க உயிரோட இருக்கீங்களே அதுவே எனக்கு போதுங்க.
இதையெல்லாம் ஒரு வாழ்க்கைன்னு சொல்றியா ஆஷா? நான் இனிமேல் நொண்டி நொண்டி தான் இந்த உலகத்தில் நடந்து வரணும். என்னால் தனியாக போய் ஒரு கிளாஸ் தண்ணி கூட குடிக்க முடியாது. நம்ம வீட்டு செலவுகளை எப்படி பார்க்கறது? நம்மளோட கனவு என்னன்னா, நம்மளோட நிதியை நல்லா படிக்க வச்சு ஒரு பெரிய ஆஃபீஸர் ஆக்கணும்னு நினச்சேன். ஆனால் இனிமேல் இதெல்லாம் எப்படி நடக்கும்?
தைரியமா இருங்க, அதான் நான் இருக்கேன்ல. நாம கண்ட கனவு நிச்சயமா நிறைவேறுங்க. நாம நம்ம பொண்ணு நிதிக்கு நிச்சயமா நல்ல படிப்பு கொடுப்போங்க.
ஆனால் இதெல்லாம் எப்படி தான் நடக்கும் ஆஷா? உனக்கே தெரியும்ல, இனிமேல் என்னால் எந்த வேலையும் செய்யவே முடியாது.
உங்களால எந்த வேலையும் செய்ய முடியாதுதான், ஆனா எனக்கு கால் கை நல்லா தானங்க இருக்கு. எங்க அம்மா தையல் வேலை செய்யறது நான் சின்ன வயசுல பார்த்துருக்கேன். அப்புறம் எனக்கு ஆரம்பத்துல இருந்தே டெய்லரிங் வேலையில ஆர்வம் அதிகங்க. எங்க அம்மா எனக்கு டெய்லரிங் கத்து கொடுத்துருக்காங்கங்க. இன்னையில இருந்து நான் கிராமத்து ஜனங்களோட துணிமணிகளை தைக்க ஆரம்பிக்கிறேன். மெல்ல மெல்ல எல்லாமே சரியாயிடுங்க. அப்புறம் அதே மாதிரி நடந்தது. அன்னையில இருந்து ஆஷா கிராமத்துல எல்லாரோட துணிகளெல்லாம் தச்சு கொடுப்பா. அப்புறம் தன்னோட குடும்பத்தை வழி நடத்திக்கிட்டு வந்தா. காலம் இந்த மாதிரியே கடந்து போச்சு.
ஆஷா நிதிய ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சா. அவ காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் டெய்லரிங் வேலை பாப்பா. அதுக்கப்புறம் வீட்டு சமையலை பார்த்துப்பா. அப்புறம் ராத்திரி சமயத்துல ரெண்டு மணி நேரம் தன்னோட பொண்ணுக்கு படிப்பு சொல்லி கொடுப்பா. இதே மாதிரி பத்து வருஷம் கடந்துருச்சு. நிதிக்கு இப்போ பதினஞ்சு வயசு ஆயிடுச்சு. நிதி ஹை ஸ்கூல்ல டாப்ல வந்தா. பாத்தீங்களாம்மா, நான் ஹை ஸ்கூல்ல டாப்ல வந்திருக்கேன். இதெல்லாம் நீங்க கஷ்டப்பட்டதுக்கான பலன்மா. இல்லடா அம்மா, நான் என்னோட கடமையை செஞ்சேன், அவ்வளவுதான். ஆனா உண்மை என்னன்னா, நீ ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு நல்லா படிச்ச, அதான் நீ ஹை ஸ்கூல்ல டாப் வந்திருக்க. எங்க ஸ்கூல் பிரின்சிபல் நாளைக்கு உங்களை வர சொல்லியிருக்காங்கம்மா. அவங்க உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாங்க.
நீ போய் நம்ம பிரின்சிபல் கிட்ட பேசியே ஆகணுமா?
மறுநாள் ஆஷா நிதி கூட ஸ்கூலுக்கு பிரின்சிபலோட ஆஃபீஸ்க்கு போனா. பிரின்சிபல் சரோஜ் வர்மா ஆஷாவை பார்த்து ரொம்ப சந்தோஷத்துல சொன்னாங்க, அட நீங்க என்னங்க பேசுறீங்க, உங்க பொண்ணு ஸ்கூல்லே டாப் வந்திருக்கா. இதுக்காக அவளுக்கு ஸ்காலர்ஷிப்பும் கிடைச்சிருக்கு. உங்க பொண்ணு ஃபர்ஸ்ட் இயர் இங்கிருந்து கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஸ்கூல்ல படிப்பா. உங்களுக்கு தெரியுமா, காலேஜ்ல படிக்கணுன்ற கனவு எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே இருக்கும். ஆனா எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கும் அவ்வளவு ஈஸியா அந்த இடத்துல அட்மிஷன் கிடைக்காது. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. உங்க பொண்ணு நல்ல ஸ்கூல்ல படிக்கணுன்றது தானே உங்களுடைய கனவே. என்னைக்காவது உங்க பொண்ணு பெரிய அளவுல சாதிச்சு காட்டுவான்ற முழு நம்பிக்கை எனக்கு அவ மேல இருக்கு. இது எல்லாமே உங்க உழைப்புக்கு கிடைச்ச பலன் ஆஷா மேடம். இந்த கிராமத்துக்கே நல்லா தெரியும், நீங்க ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு டெய்லரிங் வேலை பாக்குறீங்க. அப்புறம் நீங்களே பார்த்துட்டுருங்க, உங்களோட தியாகம் நிச்சயமா வீண் போகாதுங்க. நிதி ரொம்ப சந்தோஷத்தோட அவ அம்மாவோட வீட்டுக்கு வந்தா. சில மாசங்களுக்கு அப்புறம் தன்னோட கிளாஸ்ல உட்காந்துருந்தா. அப்பதான் கிரண்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு நிதி கிட்ட வந்து என்ன சொன்னான்னா, ஹாய், என் பேரு கிரண், நீ இந்த ஸ்கூலுக்கு புதுசா? ஆமா, இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே, இந்த ஸ்கூலுக்கு நான் புதுசு. Nice, very nice. ஆமா, நீ எங்கேருந்து வந்திருக்க? அப்புறம் இதுக்கு முன்னாடி நீ எங்க படிச்ச? நான் இதுக்கு முன்னாடி சரஸ்வதி வித்யா மந்திரில் படித்தேன். வாட், நீ கவர்மெண்ட் ஸ்கூல்லையா படிச்ச? அந்த ஸ்கூலுக்கு பக்கத்துலலாம் ரொம்ப குப்பைகள்லாம் இருக்கும்ல. அது சரி, உங்க அப்பா என்ன பண்றாரு? அவர் ஊனமற்றோர். எங்க அம்மா வேலை பார்க்கறாங்க. எங்க அம்மா ரொம்ப நல்ல டெய்லரிங் வேலை பார்ப்பாங்க. நிதி சொன்னதை கேட்டு கிரண் மட்டும் இல்லாம மத்தவங்க எல்லாரும் சேர்ந்து நிதியை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க. புரிஞ்சிடுச்சு, நீ கண்டிப்பா ஸ்காலர்ஷிப் மூலமா தான் இந்த ஸ்கூல் வரைக்கும் வந்திருக்கணும். இல்லைன்னா நீ சொல்றதை கேட்கும்போது உன்னை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற தகுதி கூட உங்க அப்பா அம்மாவுக்கு கிடையாதுன்னு தெரியுது. எனிவே, இங்கேருந்து எழுந்துரு, போய் பின்னாடி இருக்கிற சீட்ல உட்காரு. இந்த சீட் என்னோடது, அப்புறம் இந்த இடத்துல நான் மட்டும்தான் உட்காருவேன். நிதி எதுவும் பேசாம எழுந்து பின்னாடி இருக்கிற சீட்ல போய் உட்காந்தா.
அப்பதான் கிளாஸ் டீச்சர் அங்க கிளாஸ்க்கு வந்தாங்க. அப்புறம் நிதியை பார்த்து சொன்னாங்க, ஆமா உன்னோடது நியூ அட்மிஷனா? நிதி சொல்றதுக்கு முன்னாடியே கிரண் அந்த கிளாஸ் டீச்சர் கிட்ட சொன்னா, ஆமா டீச்சர், இவ புது அட்மிஷன். அப்புறம் இவ அரசு பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வந்திருக்கா. ஸ்காலர்ஷிப் மூலமா அவளுக்கு இந்த ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த இடத்துக்கு அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் வந்தாங்க. அப்புறம் கிளாஸ் பசங்களை பார்த்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு புதுசா நிதின்னு ஒரு பொண்ணு அட்மிஷன் ஆயிருக்கா. நிதி இந்த வருஷம் ஹை ஸ்கூல்ல டாப்ல வந்திருக்கா. பசங்க நீங்க எல்லாரும் நிதி கிட்ட இருந்து கத்துக்கோங்க. அவகிட்ட இருந்து நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை கத்துக்கணும்னா, உங்க அப்பா அம்மாவுக்கு நீங்க எல்லாம் எப்பவும் சுமையா இருக்கக்கூடாது. நிதிக்கு எல்லாரும் அன்பை காட்டுங்க, அவளை ரொம்ப தொந்தரவெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க எல்லாம் புது பசங்களை ரொம்பவே கஷ்டப்படுத்துறீங்க. இப்படி சொல்லிட்டு பிரின்சிபல் அங்கிருந்து போயிட்டாங்க. பிரின்சிபல் சொன்னதை கேட்டுட்டு கிளாஸ் டீச்சரும் கிரணும் முகத்தை ஒரு மாதிரி வச்சுக்கிட்டாங்க. இந்த ஸ்கூல் பிரின்சிபலுக்கு என்ன ஆச்சுன்னே தெரிய மாட்டேங்குது. இங்க அக்கம் பக்கத்துலயே நம்ம ஸ்கூல் தான் டாப்பான கான்வென்ட். ஆனாலும் ஆனாலும் இங்க இருக்கிற பிரின்சிபல் பிச்சைக்கார பசங்களுக்கும் அட்மிஷன் கொடுத்துட்றாங்க. அப்புறம் அவங்கள நாம சமாளிக்க வேண்டியதா இருக்கு. அன்னைக்கு நிதி அழுதுகிட்டே தன்னோட வீட்டுல தான் அம்மா கிட்ட என்ன சொன்னான்னா, எனக்கு அந்த ஸ்கூல்ல போய் படிக்க பிடிக்கலம்மா. இன்னைக்கு அந்த ஸ்கூல்ல என்னை எவ்வளவு அவமானப்படுத்துனாங்கன்னு உங்களுக்கு தெரியாதும்மா. என்னம்மா ஆச்சு? எதுக்காக நீ அழற? ஸ்கூல்ல உன்னை யாராவது ஏதாவது பேசிட்டாங்களா? அங்க இருக்கிற பிரின்சிபல் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்களா? இல்லம்மா, அங்க பிரின்சிபல் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. ஆனா கிரண்னு பேர் கொண்ட ஒரு பொண்ணு என்ன ரொம்பவே அவமானப்படுத்திட்டாம்மா. அது இல்லாம எங்க கிளாஸ் டீச்சரும் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஏம்மா, ஏழையா இருக்கிறவங்க பெரிய பணக்கார பள்ளிக்கூடத்துல படிக்க கூடாதாம்மா? நீ அவங்க சொல்றதெல்லாம் கவனம் செலுத்தாதம்மா. யாரு மத்தவங்கள கேலி பண்றாங்களோ எதிர்காலத்துல அவங்க வாழ்க்கைய கேலி பண்ற நிலைமைக்கு மாறிடும். அப்புறம் யாரு அந்த அவமானங்களை தாங்கிக்கிட்டு மத்தவங்க பண்ற கேலித்தனத்தை இக்னோர் பண்றாங்களோ அவங்க தன்னோட இலக்குல உறுதியா இருப்பாங்க. அப்புறம் அந்த மாதிரி குழந்தைங்க தான் நாளைக்கு இதிகாசமா மாறுவாங்க. காலம் இந்த மாதிரி கடந்து போய்கிட்டே இருந்தது. சில நாட்களுக்கு அப்புறம் அந்த ஸ்கூல்ல ஆனுவல் டே ஃபங்க்ஷன் வந்தது. அப்புறம் ஸ்கூல் தரப்புல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க, அதாவது ஆனுவல் டேல எல்லா பொண்ணுங்களும் லெஹங்கா போட்டுக்கிட்டு வரணும்னு. ஆனா ஆஷா கிட்ட அந்த அளவுக்கு வசதி கிடையாது. அதாவது தான் பொண்ணுக்கு புது லெஹங்கா வாங்கி கொடுக்குற அளவுக்கு காசு கிடையாது. அம்மா, நான் ஆனுவல் டேக்கு கண்டிப்பா போயாகணும்மா. ஆனா அங்க லெஹங்கா இல்லாம என்ட்ரி கிடையாது. நான் என்ன பண்றது? அப்படி நான் வேற ட்ரெஸ் போட்டுட்டு போனா மத்தவங்களே என்னை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. நிதி சொன்னதை கேட்டு ஆஷா ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டா. அப்புறம் அவ எதுவும் பேசாம வீட்டை விட்டு வெளியே போனா. ஆஷா ரொம்ப டென்ஷன்ல இருந்தா. அவ அதை பத்தி யோசிச்சுக்கிட்டே காட்டுல ரொம்ப தூரம் வந்துட்டா. அவ கண்ணுல கண்ணீர் நிக்காம கொட்டிக்கிட்டே இருந்தது. அப்பதான் ஆஷா அங்க ஒரு குளத்தை கவனிச்சா. அங்க ஒரு முதல்ல அடிப்பட்ட மானை நோக்கி போய்கிட்டு இருந்தது. தன்னோட உயிரை பத்தி கூட கவலைப்படாம அந்த முதலை கிட்ட அவ போயிட்டா. அப்புறம் ஒரு பெரிய கம்பை எடுத்து அந்த முதலைய அவ துரத்த ஆரம்பிச்சா. கொஞ்ச நேரத்துல அந்த முதல்ல மறுபடியும் தண்ணீருக்குள்ள போயிடுச்சு.
திடீர்னு அந்த மான் ஆஷாவை பார்த்து சொல்லுச்சு.
நீ என்னோட உயிரை காப்பாற்றிட்ட. நீ உண்மையாகவே ரொம்பவே நல்ல மனுஷி. ரொம்ப நல்ல மனுஷங்க இந்த உலகத்தில் ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க.
மான் பேசுறத பார்த்துட்டு ஆஷா பயந்து போயிட்டா. நீ ஒரு மான், உன்னால எப்படி மனிதர்கள் பேசும் பாஷையை பேச முடியுது?
நான் ஒரு மாயமான். நீ எனக்கு உதவி பண்ணியிருக்க, அதுக்கு நானும் கண்டிப்பாக உனக்கு உதவி பண்ணுவேன். நான் என்னோட மாய சக்தியால் உன்னோட கடந்த காலத்தை பற்றி நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு தெரியும் நீ எதுக்காக கவலையோடு இருக்கேன்னு.
உனக்கே எல்லாம் தெரியுதுன்னு சொல்ற. இப்ப சொல்லு, நான் என்ன பண்றது? உண்மை என்னன்னா நான் மனசால எனக்கு ரொம்பவே உடஞ்சு போயிருக்கேன்.
நீ நிஜமாவே ரொம்ப தைரியமான பொண்ணு. தைரியத்தை இழக்காத. அங்கே முன்னாடி ஒரு மரம் இருக்குல்ல, அதுக்கு கீழே ஒரு மாய காகிதம் இருக்கு. நீ அந்த காகிதத்தை வச்சு உன் பொண்ணுக்காக உன் கையால் லெஹங்கா பண்ணு. உன்னோட வாழ்க்கையே மாறிடும்.
இப்படி சொல்லிட்டு அந்த மான் அங்கிருந்து மறைஞ்சிடுச்சு. ஆஷா பார்த்தபோது ஒரு மரத்துக்கு அடியில ரொம்ப அழகான நிறத்துல ஒரு பேப்பர் இருந்தது. ஆனா அது எந்த ஒரு ஆங்கிள்லயும் ஒரு பேப்பர் மாதிரி தெரியவே இல்லை. ஆஷா உடனே அந்த மாய பேப்பர் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துட்டா. அப்புறம் ராத்திரிக்குள்ள அவ தன்னோட பொண்ணுக்கு ரொம்ப அழகான லெஹங்காவை தச்சு முடிச்சா. அம்மா, நீங்க ரொம்ப அழகான லெஹங்காவை தச்சிருக்கீங்க. உங்களுக்கு இந்த துணி எங்க கிடைச்சது? பார்க்கறதுக்கு அது அப்படியே பேப்பர் மாதிரி தெரியுது. நிதி, இது பேப்பர் தாம்மா. அப்புறம் இதுக்கு மேல நீ எதையும் கேட்காத. போ, உன்னோட ஆனுவல் டே ஃபங்க்ஷனுக்கான ஏற்பாடுகளை செய்ய. இந்த வருஷம் பெஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கான அவார்டு நிச்சயமா உனக்கு தான் கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு. ஆஷா அந்த லெஹங்காவை போட்டுக்கிட்டு தன்னோட ஸ்கூலுக்கு போயிட்டா. அவளோட லெஹங்காவை பார்த்துட்டு கிரணும் அவளோட கிளாஸ் டீச்சரும் கிண்டல் பண்ற பார்வையோட பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த பிச்சைக்காரியோட லெஹங்கா பேப்பர் மாதிரி தெரியுது. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா இந்த பேப்பர் லெஹங்காவை நான் தண்ணியில நனைய வைக்கிறேன். எது செஞ்சாலும் கவனமா செய்ய கிரண். ஏன்னா நிதி இந்த ஸ்கூலோட பிரின்சிபலுக்கு ரொம்ப பாராட்டுக்குரியவ. அப்படி அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னால உனக்கு சப்போர்ட்டா இருக்க முடியாது. அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க மேம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பிரின்சிபல் நிதியோட பேரை மேடையில அனௌன்ஸ் பண்ணாங்க. ஆனா நிதிக்கு தெரியாது கிரண் அந்த மேடையில ஒரு ஸ்கிரீனுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கான்னு. நிதி அந்த ஸ்டேஜ்ல வந்ததுமே கிரண் அந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி இருந்து அவளோட லெஹங்கா மேல தண்ணியை தெளிச்சா. அந்த லெஹங்காவில தண்ணி பட்டதுமே கொஞ்ச நேரத்துல அந்த லெஹங்கா பாக்குறதுக்கு வைர லெஹங்காவா மாறிடுச்சு. எதிர்க்க உட்கார்ந்திருந்த ஜனங்கள்லாம் அப்படியே வெச்ச கண்ணு மாறாம அந்த வைரம் பதிஞ்ச அழகான லெஹங்காவை பார்க்க ஆரம்பிச்சாங்க. உன்னோட லெஹங்கா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கு. உண்மையை சொல்லணும்னா இவ்வளவு அழகான லெஹங்காவை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. இந்த வருஷம் பெஸ்ட் ஸ்டூடெண்ட் இயற்கான அவார்டு உனக்கு வழங்கப்படுது நிதி. இந்த உன்னுடைய அவார்டு. நிதியும் அவளோட லெஹங்காவை பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்தா. ஆனா எல்லாரும் முன்னாடியும் அவளால தன்னுடைய உணர்வுகளை காட்ட முடியல.
அப்பதான் ஒரு அழகான பொண்ணு நிதிக்கு பக்கத்துல வந்து நின்னா. ஹலோ, என்னோட பேரு சௌமியா. நான் மும்பையில் ஒரு பெரிய ஃபேஷன் டிசைனராக இருக்கேன். பெஸ்ட் ஸ்டூடெண்ட் இயர்க்கான அவார்டு உனக்கு கிடைச்சதுக்கு நான் உன்னை ரொம்ப வாழ்த்துறேன். Thank you ma'am. இந்த லெஹங்கா ரொம்ப அழகா இருக்கு. இந்த லெஹங்காவை நீ எங்கேருந்து வாங்கின? இந்த லெஹங்கா என்னோட அம்மா தான் எனக்கு தச்சு கொடுத்தாங்க. அப்போ இதை தைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்திருக்கோம் இல்லையா? இல்லை, ஒரே ராத்திரில அவங்க இந்த லெஹங்காவை எனக்கு தச்சு கொடுத்தாங்க. What impossible! அது எப்படி சாத்தியமாகும்? இந்த விஷயம் உண்மைன்னா உங்க அம்மா உண்மையிலேயே டேலண்டடான ஆளுதான். அப்புறம் அவங்க இங்க இல்லை, வேற எங்கேயும் இருக்க வேண்டியவங்க. உன்னால உங்க அம்மாவை எனக்கு அறிமுகப்படுத்த முடியுமா? இதெல்லாம் கேட்க வேண்டிய விஷயமா? நிதி சௌமியாவோட கார்ல ஏறி தன்னோட அம்மாவை பார்க்க வீட்டுக்கு வந்தா. ஹலோ, என்னோட பேரு சௌமியா. இந்த லெஹங்காவை நீங்க தான் தச்சிங்களா? ஆஷா அந்த லெஹங்காவை பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா அவங்க சௌமியா முன்னாடி எதுவும் பேச முடியல. ஆமா, இந்த லெஹங்காவை நான் தான் தச்சேன். நீங்க லெஹங்காவுக்கு யூஸ் பண்ண துணி அற்புதமா இருக்கு. இந்த மாதிரி நிறைய லெஹங்கா ரெடி பண்றதுக்கான ஆர்டர் உங்ககிட்ட கொடுத்தேன்னா உங்களால அதை ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா? ஆ, கண்டிப்பா நான் ரெடி பண்ணி கொடுக்குறேங்க. சௌமியா ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான செக்கை ஆஷா கிட்ட கொடுத்துட்டு சொன்னா, இந்தாங்க ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான செக்கு. இந்த மாதிரி லெஹங்காவை நீங்க எனக்காக தயார் பண்ணி கொடுக்கணும். அடுத்து நம்மளோட சந்திப்பு விரைவில் நடக்கும். இப்படி சொல்லிட்டு சௌமியா அங்கிருந்து போயிட்டா. இதெல்லாம் எப்படிம்மா நடந்தது? நான் பேப்பர்ல எல்லாம் லெஹங்கா தச்சு கொடுத்தேன். அதான் தெரியலம்மா, திடீர்னு யாரோ என் மேல தண்ணியை தெளிச்சாங்களா, இந்த பேப்பர் லெஹங்கா வைர லெஹங்காவா மாறிடுச்சு. இப்ப நான் என்ன பண்றது? சௌமியா முன்னாடி நான் எதுவுமே பேச முடியாம போயிடுச்சு. இது ஐம்பது லட்சம் ரூபாய்க்கான செக்கு வேற. இதை நான் அவங்க கிட்ட திருப்பி கொடுத்தாகணும். அப்பதான் திடீர்னு ஆஷாவோட வீட்டு கதவை யாரோ தட்டினாங்க. ஆஷா நிதியை கூட்டிக்கிட்டு வெளியே வந்தா. ஒரு அழகான இளைஞன் ஆஷா முன்னாடி வந்து நின்னான். அந்த அழகான பையனை பார்த்துட்டு ஆஷா அவர்கிட்ட சொன்னா, நீங்க யாரு?
உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியலை. கடைசி தடவை என்னை பார்க்கும்போது நான் ஒரு மான் ரூபத்தில் இருந்தேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான் யாருன்னு. நான் உங்ககிட்ட என்ன விஷயம் சொல்ல வந்தேன்னா, நீங்கள் இந்த லெஹங்காலேருந்து ஒரு சின்ன பீஸை கட் பண்ணிவிட்டு அந்த கட் பண்ண பீஸில் தண்ணி ஊற்றுங்க. அது கொஞ்ச நாள்லையே ஒரு பெரிய பீஸ் பேப்பராக மாறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பேப்பர்லேயே லெஹங்காவை தையுங்க. தைச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மறுபடியும் அது மேலே தண்ணியை ஊற்றுங்க. அப்போ அந்த காகித லெஹங்கா முழுசாக வைர லெஹங்காவாக மாற்றம் அடைஞ்சிடும். நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, கண்டிப்பாக உங்களோட லைஃபே மாறிடும்னு.
இப்படி சொல்லிட்டு அவர் அங்கிருந்து போயிட்டாரு. ஆஷா அவர் என்ன சொன்னாரோ அதே மாதிரி செஞ்சா. கொஞ்ச நேரத்துல ஆஷா சௌமியா கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையுமே தச்சிட்டா. அப்புறம் ஆஷாவோட பேரு டாப் ஃபேஷன் டிசைனர்ல வந்தது. இன்னைக்கு ஆஷாவோட ஃபேக்டரியில நூத்துக்கணக்கான விமன்ஸ் வேலை பார்க்கறாங்க. அப்புறம் ஆஷா இன்னைக்கும் அந்த மாய துணியை பயன்படுத்திட்டு தான் இருக்கா.
Koo Koo T V.